ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சைவ மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து வாழைப்பூவை நல்லா உள்ளே இருக்க நரம்பு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். கடலை மாவு மூணு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். தனி மிளகாய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. உப்பு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். பெருங்காய பொடி கால் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கால் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதை நல்லா பெசரி விட்டுறணும். தண்ணி வந்து சேர்த்து பிசைஞ்சுக்குவோம். பஜ்ஜி மாவு பெச பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. வாழைப்பூவை சுத்தம் பண்ணிட்டா இது ஈஸி. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்லைன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிட்ருவாங்க. வாழைப்பூ நெ நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ஈஸியாக இருக்கும். சுத்தம் பண்ணி மட்டும் வச்சுருங்க, டக்குன்னு எடுத்து செஞ்சிடலாம். குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். மாதிரி எண்ணெய் சூடானவுடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா போட்டு அதில் அந்த மாவில் டிப் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி விடணும். போட்ட உடனே திருப்பிடக்கூடாது. சூப்பராக எவ்வளோ பஜ்ஜி மாதிரி இருக்குது பாருங்கள். புசு புசுன்னு வந்திருக்கு. சோடா மாவு எதுவுமே சேர்க்கலை. வெந்துருச்சுன்னா எடுத்துக்கலாம். ரெண்டு சைடு திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பூவையும் போட்டு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இது சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லலாம், இல்லை பஜ்ஜி மாதிரியும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்லா பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மெனக்கட்டு செஞ்சு கொடுத்தா சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. சுத்தம் பண்ணுறது மட்டும்தான் வேலை. மித்தபடி நம்ம எடுத்து வச்சுட்டோன்னா ஃப்ரிட்ஜில் எப்போனாலும் செஞ்சுக்கலாம். ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு வச்சுருக்கலாம். ஸ்கூலில் விட்டு வந்த பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க. இப்போ குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அந்த எண்ணெயில் எடுத்துட்டு சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன், வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் அந்த அளவுக்கு நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பத்து வெங்காயம், மூணு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கிச்சு தக்காளி. குழம்பு பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா எண்ணெயில இப்படி கிண்டி விட்டுருவோம். புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றிக்குவோம். நல்லா குழம்பு கொதிக்கட்டும். மூடி வச்சுருவோம். நல்லா கொதிச்சு வத்தட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அந்த பொடியோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ அந்த சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து வச்சுருக்கோம்ல வாழைப்பூவை அதில் சேர்த்துக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வாழைப்பூ எல்லாத்தையும் இதில் சேர்த்துருவோம். அப்படியே மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் லோ ஃப்ளேம்லேயே.